வேலும் மயிலும் சேவலும் துணை. சந்தப் படிவுற் றெந்தன் தலையில் சந்தப் பதம்வைத் தருள்வாயே. பேரின்ப சுகநிலையை நான் அடைய எனது தலையில் உனது அழகிய திருவடியை வைத்து அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. செங்கை கதிருற் றொன்றி அக்கடலில் சென்று உற்றவர் தற்பொருள் ஆனாய். சிவந்த கிரணங்களை உடைய சூரியனைப் போல பொருந்தி அக்கடல் கடந்து போய் வெற்றியுடன் வந்தவரான வீரபாகுத்தேவரின் ஆவிப்பொருள் ஆனவனே, சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்திற்குமரப் பெருமாளே. சிந்தையின் அன்பு வைத்து அழகிய பொழில் சூழ்ந்த திருச்செந்தூரில் தங்கும் குமரப் பெருமாளே என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். கொங்கை பணையில் செம்பொற் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொந்தை கணையொப் பந்தக் கயலில் கொஞ்சிக் கிளியுற்றுறவான சங்கத் தொனியில் சென்றில் கடையில் சந்திப்பவரை சருவாதே சந்தப் படிவுற்றெந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்தருள்வாயே. சந்தப் படிவுற்றெந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்தருள்வாயே. அங்கப்படை விட்டன்றைப் படுகை கந்திக் கடலில் கடிதோடா அந்தப் பொழிலில் சந்து தலை உற்றஞ்சப் பொருதுற்றொழியாதே செங்கை கதிருற்றொன்றிக் கடலில் சென்றுற்றவர்தற் பொருளானாய் சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமரப் பெருமாளே. சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமரப் பெருமாளே. சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமர பெருமாளே. சந்தப் படிவுற்றெந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்தருள்வாயே. சந்தப் படிவுற்றெந்தன் தலையில் சந்தப் பதம் வைத்தருள்வாயே. சந்தப் பதம் வைத்தருள்வாயே. செந்தில் குமர பெருமாளே. செந்தில் குமர பெருமாளே. செந்தில் குமர பெருமாளே. கொங்கை பணையில் செம்பொற்செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொந்தை கணை ஒப்பந்த கயலில் கொஞ்சிக் கிளியுற்றுறவான சங்கத் தொனியில் சென்றில் கடையில் சந்திப்பவர் சருவாதே சந்தப்படி உற்றெந்தன் தலையில் சந்தப்பதம் வைத்தருள்வாயே. சந்தப்பதம் வைத்தருள்வாயே. அங்கப்படை விட்டன்றை படுகை கந்திக் கடலில் கடிதோடா அந்த பொழிலில் சந்துத்தலை உற்றஞ்சப் பொருதுற்றொழியாதே செங்கை கதிருற்றொன்றிக் கடலில் சென்றுற்றவதற் பொருளானாய் சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்திக் குமரப் பெருமாளே. சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமரப் பெருமாளே. பெருமாளே.